விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் ரங்கனூர் என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP 3 phase அந்த 3 HP motor வந்து பார்த்திங்கன்னா 440 வோல்ட்டில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். பேனல் வந்து பார்த்திங்கன்னா 340யில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். கிணத்தோட டோட்டல் ஆழம் பார்த்திங்கன்னா 60 அடி ஆழம் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா GI material கொண்டு UTL panel வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 பேனல் அமைச்சு கொடுத்துருக்குறோம். இங்கே நிலத்தோட பாசனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஏக்கருக்கான பாசனம். இந்த 4 ஏக்கரும் பார்த்திங்கன்னா தென்னை, அப்புறம் பார்த்திங்கன்னா நெல் வயல் எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜென்செட் வச்சு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம சோலாராக கன்வெர்ட் பண்ணி டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா GI material கொண்டு அமைச்சு கொடுத்துருவோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், GI material கொண்டு 12 பேனல் போட்டு கொடுத்துருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஆதித்யா ஓப்பனல் மோட்டார் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஏசி மோட்டாருங்க. அதாவது நம்ம கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம், 3 பேஸ் கரண்ட் இருந்தால் கரண்ட்லேயும் ஓட்டிக்கலாம், நம்ம சோலார்லேயும் ரன் பண்ணிக்கலாம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80 அடி வேலை செய்யக்கூடிய 25 மீட்ரு வேலை செய்யக்கூடிய மோட்டார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா 80 அடி வரைக்கும் இருக்கிற கிணத்தை கூட யூஸ் பண்ணலாம். இது நிலம் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால நம்ம 80 அடி நீளம் உள்ள கிணத்துக்கு தான் இதை இறக்கியிருக்கிறோம். ட்ரைவ் வந்து பார்த்திங்கன்னா UTLல 5 HP drive போட்டு நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறோம். இதுதாங்க கிணறு. இந்த நெல் வயல் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறாங்க. இது போல் சோலார் வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே அமைச்சு கொடுக்குறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா full and full AC motor செஞ்சு கொடுக்குறோம் சோலாரில். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்போவுமே பிரச்சனைகள் வர்றதில்ல. தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், 2.5 இன்ச்சு தண்ணி தாராளமாக டெலிவரி கொடுத்துட்ருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு சாலிடாக வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 35,000 40,000 லிட்டர் டெலிவரி கிடைக்கும்.